நமஸ்காரம் ஐயா.
நமஸ்காரம்.
என்னங்க ஐயா, எல்லாரும் அடியார் குழுவா இருக்கிறீங்க, அடியார் பெருமக்களா இருக்கீங்க, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் சம்சார சத்திரப்பட்டி, ராஜபாளையம் பக்கத்தில் சம்சார சத்திரப்பட்டிலேருந்து வந்திருக்கோம்.
அப்படிங்களா?
பல ஊர்ல இருந்து கூமாப்பட்டி, ராஜபாளையம், சேத்தூர் இப்படி எல்லா ஊரும் சேர்ந்து உழவார பணிக்கு வந்திருக்கோம்.
இது அப்படிங்களா? இது என்ன ஸ்தலம்?
இது வந்து பிரம்மஸ்தானம், பிரம்மதேசம், சிவன் சூரியனுடைய சம்பந்தப்பட்ட ஸ்தலம்.
இது எங்க இருக்கு?
இது இங்க இருக்கு. அதாவது பிரம்மதேசம்,
அம்பாசமுத்திரம்.
ஊர் பேரு பிரம்மதேசத்தில் இருக்கு இந்த கோயில்.
தென்காசி மாவட்டத்தில்
இது வந்து எந்த ஊர் பக்கம் இருக்கு?
தென்காசி மாவட்டத்தில் பிரம்மதேசம்,
தென்காசி மாவட்டம்.
பிரம்மதேசம்
அம்பை
அம்பை
அம்பை அருகில், அம்பை அந்த அருகில் இருக்கு.
அம்பை பேரூராட்சி பிரம்மதேசம் இருக்கு.
தென்காசி.
கைலாசநாதர் திருக்கோவில்.
சரிங்க.
இந்த கோயிலுக்கு வந்து உலகார பணிக்கு வந்துருக்கோம் நாங்க.
அப்படிங்களா? இப்ப ஐயாவோட கைலாசநாதர்னு பேரு இருக்கு. எதனால இந்த அவருக்கு இந்த பேரு என்ன? இந்த இதனுடைய தல வரலாறு என்ன? அவருக்கு இந்த இது யாரு இது வழிபட்ட ஸ்தலம்?
அதாவது பிரம்மா, நம்மெல்லாம் வணங்கக்கூடிய பிரம்மா, பிரம்மாவுடைய பேர ரோமகரிஷி முனிவர். பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சது. அதனால அகத்தியமா முனிவர்கிட்ட போய் பகவானே எனக்கு இந்த தோஷம் நீங்களுக்கு வழிகாட்டுங்கன்னு சொன்னாரு, கேட்டாரு ரோமகரிஷி. அப்ப 9 தாமரை பூ எடுத்து நான் ஆத்துல விடுறேன், இந்த பூ எங்கெங்க போய் ஒதுங்கி நிற்கும் அங்கெல்லாம் சிவ பூசை பண்ணு அப்படின்னு அகத்தியமா முனிவர் ரோமகரிஷி முனிவர்கிட்ட சொன்னாரு. அந்த 9 பூ விட்டாரு. ஒவ்வொரு ஓரத்துலையும் ஒதுங்கி ஒதுங்கி நின்று 9 கோயில். அது முதல் கோயில் பாபநாசம். இப்ப மூணாவது கோயிலாகி சூரியன் அம்சம். இங்க வந்து ஒவ்வொரு கோயிலும் தாவட்டு வந்தோடனே 9 கோயில் முடிஞ்சோடனே அவர் தோசை நீங்கிச்சு. அதனால நவகைலாயம். இந்த இது சுயம்புலிங்கம். சோழ மன்னன் காலத்துல இங்க வந்து படைக்கு போர் வந்ததுனால போர் செய்து இங்க தங்கிட்டாப்புல. சோழ மன்னன் வந்து இந்த கோயிலை கட்டினாப்புல. கட்டி முடிச்சு அக்ரஹாரம்லாம் உண்டாக்கி பிராமண குடியிருக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுத்து பாண்டிய நாட்டை ஒப்படைச்சு போயிட்டாப்புல. அது பிறகு விரிவாக்கமா பண்ணி கோயில் பல வரலாறுகளாக நடந்திருக்கு, பல இதுகளாக நடந்திருக்கு.
நன்றி ஐயா.